என்னை தேடி வந்திருக்கிற என்ன காரணம்னு கேக்குறீங்க?
ஆமா.
மன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அன்று சண்டை நடந்தது அல்லவா?
ஆ. ஆமா.
சம்படாசுரனுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடக்கும் பொழுது தேவர்களாகப்பட்டவர் தங்களும் தஞ்சம் என்று வந்தாங்க.
ஆ. ஆ.
அப்பொழுது தேவர்களுக்கு உபகாரனாக நீங்க அசுரர் சம்படாசுரனுடன் சண்டைக்கு போனீங்க.
சண்டைக்கு போனோம்.
சண்டைக்கு போகும் பொழுது நம்முடைய தேர்காலில் இருக்கக்கூடிய அச்சாணியாகப்பட்டது கரண்டு விழுந்தது அல்லவா?
ஆ. முறித்து விழுந்தது.
எனது சுண்டு விரலால அந்த தேரை நிறுத்தினேன் அல்லவா?
ஆ. ஆமா, உண்மைதான்.
அப்பொழுது நீங்க என்ன சொன்னீங்க?
எப்பொழுது அதாவது என்னுடைய உயிர்காத்த உத்தமையாகிய உனக்காக இரண்டு வரம் எப்பொழுது வேணாலும் கேளு, அதை நான் தரேன்னு சொன்னேன். நான் எப்போ நேரமும் காலமும் வருதோ அப்ப கேட்கறேன்னு சொன்னேன். அதுக்கு இதுக்கு இப்ப என்ன இருக்குது?
எப்ப நேரங்காலம் வருதோ அப்ப வரம் கேட்கறேன்னு சொன்னேன்.
ஆமா,
அந்த இரண்டு வரங்களும் இப்போ எனக்கு வேணும்.
அந்த இரண்டு வரமும் இப்ப வேணுமா?
ஆமாங்க.
கண்ணு, நாளைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தால் நாடு மக்கள் நாட்டு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் பார்க்கும்படியா அந்த ராஜ சபையில கேட்டா அந்த வரத்தை அப்பயே நான் தந்துட்டு போறேன்னு எல்லாரும் அறிவாங்கல்ல.
ராமனுக்கு பட்டாபிஷேகம் அந்த சபையில வந்து கேளுன்னு சொல்றீங்க. எனக்கு அவ்வளவெல்லாம் பொறுமை கிடையாது. எனக்கு இப்பொழுதே அந்த இரண்டு வரங்களையும் நீங்க தர வேண்டும்.
சரி, ஆகட்டும் தேவி. அப்பொழுதே நான் சொன்னேன், எப்ப கேட்டாலும் வரத்தை தரேன்னு. இப்ப மட்டும் என்ன மறுப்புனா என்ன? எந்த வரமாக இருந்தாலும் சரி, நான் அப்படியே தரேன். என்ன வேண்டும்?
சொன்ன வார்த்தை மீறக்கூடாது, மீறக்கூடாது.
ஆகட்டும். ம்,
ஹரிச்சந்திரனுடைய பரம்பரையில பொய் பேசாத பரம்பரையில் பிறந்தவர் நீங்க. சொன்ன வாக்கு நீதி அழிய மாட்டீங்கன்னு நினைச்சு உங்ககிட்ட நான் வரத்தை கேட்கிறேன்.
ஆகட்டும்.
முதல் வரமாகப்பட்டது என்ன தெரியுமா?
என்ன வரம்?
ராமனாகப்பட்டது பதினான்கு வருடம் கானகம் போக வேண்டும். இரண்டாவது வரம் என்ன தெரியுமா? என் மகனாகப்பட்ட பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும். இந்த இரண்டு வரங்களை இப்பொழுது நீங்க எனக்கு தரணும்.
பாவி, இருந்திருந்து இந்த வரத்தை தான் கேட்க எதிர்பார்த்திருந்தையா? இப்படி மகனாகிய ஸ்ரீராமன் நடைபெறும் நாடகத்திலே வனச்சஞ்சாரம் செய்யணுமா? ஐயோ ஐயோ தேவி,
என்ன தாயா கேட்டுவிட்டேன்?
கண்ணே கண்ணே, நீ என் அம்மா நான் தொடர்ந்து
என்ன சொல்றாங்க?
ஐயோ தேவி,
என்ன தப்பா கேட்டுவிட்டேன் நானு?
தேடாது தேவி,
என்ன அப்படி புடக்கு புடக்குன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கிற? அடியே ஆயா,
என்ன என்னடி உனக்கு புத்தி? கண்ணே, நீ வார்த்தை இங்க தான் உரைக்க
எப்படி ஆ
எனக்கு
அழுவுறீங்க?
ஓ நினைக்க நினைக்க ஐயோ என் நெஞ்ச புண்ணாகோனே,
நான் தப்பா கேட்டேன் நானு? சொல்லு, நான் சொன்னது ரைட்டா தப்பா?
என்ன நாகம் போல
ஓய், ஏன் இல்ல என்னன்ற வலிக்கு உனக்கு தலை.
என்ன பதறலானே. ஐயோ
எதுக்கு இப்படி அழுவுறீங்க?
ஸ்ரீராமர கானகம் போக சொல்றியே. ஓ என் தெய்வமே, என் தெய்வமே, நான் என்ன செய்வேன்? நம்ம கானகத்துல ஸ்ரீராமர் கானகம் போகட்டுமா? ஐயோ ஐயோ தேவி தேவி, என்ன இருக்க என்னடி உனக்கு புத்தி வந்தது?
ஏங்க இலை வீட்டுல அழுவுற மாதிரி எதுக்கு இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற?
ஒரு மனிதனுக்கு அதாவது விதி வரும் முன்னே மதிகட்டு போகுமா? அது போல உனக்கு மதிகட்டு போனதா என்ன? ஸ்ரீராமரை நீதான் அதாவது பெற்றதுதான் கோசலையே தவிர உன்னை பதிமடங்கு சீராட்டி தாளாட்டி வளர்த்த தாய் நீதான். அப்பேற்பட்ட ஸ்ரீராமரை வனச்சஞ்சாரம் போக சொல்ல உனக்கு என்னடி மனம் வந்தது?
ஆமா.
ஏழடி சேர்ந்து பேரடியா தலை மீது இறங்கியதை போல நெருப்பள்ளி நெஞ்சிலே கொட்டியது போல இப்படி வார்த்தை சொல்ல என்னடி மனம் வந்தது தேவி?
என்ன அப்ப கேட்டுவிட்டேன்? இல்ல என்ன கேட்டேன் இப்படி அழுவுறீங்க?
அதானே.
நீங்க கேட்டது ரெண்டு வரம். அந்த ரெண்டு வரத்தை தானே கேட்டேன் நானு. என் மகன் பரதன் இந்த நாட்டை ஆளணும். எப்படி? பரதன் நாட்டை ஆண்டால் மட்டுமே பரதனின் தாயாக விளங்கக்கூடிய இந்த கைகைக்கு மரியாதை இருக்கும். அந்த ராமனாகப்பட்டவன் நாட்டில் இருந்தா ஊர் நாட்டு மக்கள் எல்லாம் நாட்டு மக்கள் எல்லாம் என் மகனாகப்பட்ட பரதனும் அவனை கானகம் போக விட மாட்டாங்க. என் மகனாகப்பட்டவன் என் தந்தையார் வீட்டுல இருக்கிறான். இப்பொழுதே என் மகனாகப்பட்டவன் ராமன். யார் என் மகன் சொல்றேன் பாரு, என் அக்கா மகன் அந்த ராமன். அந்த ராமனாகப்பட்டவன் இப்பொழுதே பதினான்கு வருடம் கானகம் போகணும். வரத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
அடி பாவி, பஞ்சமா பாதைக்கு பசுதான் போட்டு புளியே. உதட்டிலே உறவு உள்ளத்திலே பகையை வைத்து இவ்வளவு காலமும் உறவாடினைய மகனாகி ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தா நாடெங்கு விழாக்கோலமாக இருக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அத்தனையும் நிரையாசியாக செய்துவிட்டு மகனாகிய ஸ்ரீராம அயோத்தி மாநகரத்தை சிறப்போடு அரசாழ்வா அப்படி என்னுடைய மனதிலே மனக்கோட்டை கட்டி வாழ்ந்து வந்தனே. கட்டிய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆக முடியாது செய்து விட்டாயே தேவி.
வேண்டாமணி,
வரத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
இந்த வரம் ஒரு பொழுது வேண்டாம். மகனாகி ஸ்ரீராமர் என்னைக்கு பிறந்தானோ அன்று நாள் முதல் பிறந்த மகனாகி ஸ்ரீராமர் பல நாளைக்கு அப்புறம் ரகுகுலம் தலைக்கு பிறந்தான். அப்பேற்பட்ட ஸ்ரீராமர் பிறந்த நாள் அல்ல, தங்கத்தால் தகடெடுத்து இந்த தரையெல்லாம் நடமலை கலகு பார்த்தோம், வெள்ளியால தகடெடுத்து இந்த வீதியெல்லாம் நடமலை கலகு பார்த்தோமே. அப்பேற்பட்ட ஸ்ரீராமரையா காடக போக சொல்ற பொன்னான பாதமெல்லாம் புண்ணாகும்படியா வனச்சஞ்சாரம் செய்ய விதியா தேவி, ஒரு பொழுது வேண்டாம்.
அந்த ராமனை கானகம் போ சொல்றதுக்கு இப்படி அழுகுறீங்களே, அந்த சூரனிடம் நீங்கள் சண்டைக்கு செய்யும் பொழுது அந்த அச்சாணி கலந்து விழுந்து அங்கேயே நீங்க மாண்டு மடிஞ்சிருப்பீங்க. ஏன் உயிரையும் நான் பொருட்படுத்தாம என் சுண்டு விரலால அந்த அச்சாணியை காத்து நின்னேன். அப்பேற்பட்ட மனைவிக்கு நீங்க வரம் கொடுத்தது உண்மையா பொய்யா இதை சொல்லிவிடுங்க. இப்பயே
இறுதி முடிவாக
ராமன் கானகம் போயாதான் தீர வேண்டும், பரதன் நாட்டை ஆண்டுதான் தீர வேண்டும்.
ஆகட்டும். என்னற காற்று எழுத்தர வாசித்தாலும் பெண்மதி பேதமதி என்பார், பெண் புத்தி பின் புத்தி என்பார். நான் நடக்கக்கூடிய விஷயத்தை எதிர்பார்க்காம மகனாகிய ஸ்ரீராமர் கானகம் போகணும்னு சொல்ற உன்னுடைய வார்த்தையை மறுத்து நான் பேச விரும்பல. அன்னைக்கு நான் எப்படி வரம் கொடுத்தேன்னு சொன்னனோ அதே போல உனக்கு வரம் கொடுக்கிறேன்.
ஆகட்டும். ஆ
ஆகட்டும் தேவி, என் மகனாகிய ஸ்ரீராமர் கானகம் போக வேண்டுமா? ஐயோ ராமா, உன்னை பிரிந்து நான் எப்படி இருப்பேன்? ஐயோ ராமா, ஐயோ ராமா, ஐயோ ராமா.
ஏய் ஏய் வாங்க டேய். ராமன் கானகம் போகணும்னு சொன்ன உடனே என் புருஷன் அந்த கிழவன் நெஞ்ச புடிச்சிட்டு போய் விழுந்துட்டான். அவன் செத்தா என்ன பொழைச்சா என்ன எனக்கு என்ன, என் மகன் இந்த நாட்டை ஆளணும்.
எவ்வளவு ஒரு நல்ல நம்பர்
அவன் செத்தா என்ன பொழைச்சா எனக்கு என்னயா, என் மகன் இந்த நாட்டினுடைய சிம்மாசனத்தில் அமர வேண்டும்.
எவ்வளவு ஒரு நல்ல நம்பர்.
அதனால இப்பொழுதே அந்த ராமனை பார்க்கணும். ராமனாகப்பட்டவன் தந்தையை சந்தித்து விட்டானா கானக போக மாட்டான். அதனால தன்னந்தனியில் இருக்கக்கூடிய ராமனை நான் பார்க்க வேண்டும். தாயாகப்பட்ட கைகை அழைத்தார் என்று ராமனை அழைத்து வா.
இத்தனைக்கும் காரணம் யாரு?
என்னடா
இத்தனைக்கும் காரணம் யாருன்னா இந்த குசலக்காரி, இந்த கண்டாரா ஓலி.
ஏய், அவன் அவன் என் நடுவூட்டு குத்து விளக்கு ஜாக்கிரதையா இருந்துக்க.
அந்த கண்டாரா ஓலினாலதான் இப்படியா தானே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சபைக்கு தருவார்.